தீபி, என்னாச்சு? ஏன் இப்படி ஓடி வர்றியா? பூமாரி, நீ இங்க தான் இருக்கியா? ஆமா, இங்க தான் இருக்க. நீ எங்க போனியா? நான் பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ள நீ எங்க போயிட்ட? நான் உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு வரேன் தெரியுமா? அங்க ஒரு குட்டி ரூம் இருக்கா, அது ரொம்ப அழகா இருக்குல்ல? எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு தெரியுமா இந்த வீடு. பேசாம இங்க இருந்துருவோம்னு நினைக்கிறேன். இது மட்டும் சித்திக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், உன் மண்டையிலே கொட்டி இழுத்துட்டு போயிருவாங்க. நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, ஞாபகத்துல இருக்கா? ஏன் பூமாரி அதை வேற ஞாபகப்படுத்திட்டே இருக்கா? ஆமா பின்ன, நம்ம ஊருக்கு எப்படினாலும் போய் தான் ஆகணும். வீடு நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி இங்க இருக்க முடியுமா? இது அடுத்தவங்க வீடுல. அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, உன்னை சாப்பிட கூப்பிடுறாங்க, ஓடியா. அங்க என்னெல்லாம் சாப்பாடு வச்சிருக்காங்க தெரியுமா? பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. வெள்ளை கலர் briyani பிரியா ஏய், என்ன உளர்ற, ஒழுங்கா சொல்லு. வெள்ளை கலர் பிரியாணியா? அதுதான் சொல்ல வந்தா, அதுக்குள்ள வாய் உளறிட்டு பாத்துக்கோ. வெள்ளை கலர்ல எல்லாம் briyani இருக்கு பூமாரி, ஆச்சரியமா இருக்கு எனக்கு பாக்குறதுக்கு. நல்லா இருக்கும்னு நினைக்க டேஸ்ட். வரியா? இல்ல தீபி, எனக்கு அவ்வளவு பசியே இல்ல பாத்துக்கோ. நான் கொஞ்ச நேரம் இங்க இருக்க போறேன். ஏய், உன்னை அவங்க கூப்பிடுறாங்க. அந்த ஆன்ட்டி, அந்த எல்லோ கலர்ல முடி வச்சிருக்காங்கல்ல, அந்த ஆன்ட்டி உன்னை கூப்பிட்டே இருக்காங்க. பூமாரி எங்க, பூமாரி எங்கன்ட்டு. ஆ, மீனாம்மா கூட கூப்பிட்டாங்க, பூமாரி எங்க போறான்னு கொஞ்சம் போய் பார்த்துட்டு வாயா அப்படின்ட்டு. அப்படியா? அவங்க எல்லாரும் சாப்பிட்டு உட்கார்ந்துட்டாங்களோ? எனக்கு மீனாம்மா இப்பதான் லட்டு கொடுத்தாங்க. இந்த உனக்கு வேணுமா? எனக்கும் கொடுத்தாங்களா, நான் சாப்பிட்டேன். அம்மா உனக்கு ஒரு லட்டா கொடுத்தாங்க? ஆமா, ஒண்ணுதான் கொடுத்தாங்க. உனக்கு என்ன ரெண்டு கொடுத்தாங்களோ? ஆமா, எனக்கு அரை தான் கொடுத்தாங்க தெரியுமா? என்ன இருந்தாலும் மீனாமாக்கு நீ தான் ஸ்பெஷல். என்னெல்லாம் நல்லா பிடிக்காதுன்னு நினைக்க, அதான் எனக்கு கொஞ்சோண்டு தான் லட்டு கொடுத்தாங்க. அப்படியா சொல்ற? அப்ப இந்தா, இதை வேணா சாப்பிட்றியா? இல்ல இருக்கட்டும், வேணாம். அந்த briyani பார்த்தோன்னே எனக்கு நல்ல ஆசை வந்துட்டு பாத்துக்கோ. நான் அதை சாப்பிடறதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுறேன். நீ கொஞ்சம் வாயா, நம்ம போய் சாப்பிடுவோம். அப்படிங்கிறியா? சரி ஓகே. ஆனா அவங்க தானே சாப்பிட கூப்பிட்டாங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நம்மளே போய் சாப்பாடுன்னு கேட்க முடியாதுல்ல. ஏ லூசு பூமாரி, அந்த ஆண்டி தான் கூப்பிட்டாங்க, பூமாரியை கூட்டிட்டு வா சாப்பிடுவோன்ட்டு. சரி ஓகே, வர்றேன்.
பூமாரி வா வா, எங்க போன நீ? உன்னை எங்கெல்லாம் தேடுறோம் நாங்க.
அப்படியா, என்ன தேடுனீங்களோ? நான் சும்மா வெளியே தான் உட்கார்ந்திருந்தேன். அங்க கொஞ்சம் நல்ல காத்தா வந்துட்டு இருந்துச்சா, அதான் அங்க உட்கார்ந்து சும்மா பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன பூமாரி நீ சாப்பிட வேணாமா? இப்படியா போய் உட்காருவ?
இல்ல மீனாம்மா, சாப்பிடணும்னு தான் நினைச்சேன் பாத்துக்கோங்க. சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தேன்னா நேரம் போனதே தெரியல, அப்படியே உட்கார்ந்துட்டேன்.
உனக்கு briyani நல்லா பிடிக்கும்ட்டு இன்னைக்கு எங்க சித்தி உனக்கு briyani தான் பண்ணிருக்காங்க.
அப்படியா? ஆமா, இது என்ன ஒயிட் கலர்ல இருக்கு? இது பேரு ஒயிட் பிரியாணியா?
ஆமா ஆமா, இது பேரு ஒயிட் briyani. இது இந்த ஊர்ல நல்ல ஸ்பெஷல், டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். நீ மட்டும் சாப்பிட்டு பார்த்தேன்னு வச்சுக்கோ, இந்த பிரியாணிக்கே அடிமை ஆயிடுவ.
அப்படியா?
ஆமா அப்படிதான். ஏம்மா பொண்ணு, உன் பேர் என்ன சொன்ன?
என்னையும் சாப்பிட உட்கார்றதுக்கு கூப்பிட்டு போறாங்கன்னு நினைக்கேன், அதான் என் பேரை கேட்காங்க. என் பேரு தீபி. என் பேரு வந்து முழு பேரு தீபிகா தான். ஆனா எங்க வீட்ல என்ன எல்லாரும் தீபி தீபின்னு கூப்பிடுவாங்க. நீங்களும் அப்படியே கூப்பிடுங்க சரியா?
நீ தீபிகாவா இரு, யாரா வேணா இரு. கொஞ்சம் அந்த கிச்சனுக்குள்ள போய் ஒரு பிளேட்ல இந்த பிரியாணியை போட்டு எடுத்துட்டு வா போ.
ஐயோ, என்ன தீபி போய் எடுத்துட்டு வர சொல்றாங்க? நானா? எங்க இருக்கு?
நேர போ, கிச்சன் இருக்கா? கிச்சன்ல அந்த ஹாட் பாக்ஸ்ல இருக்கும் பாரு, அதை எடுத்து அந்த பிளேட்ல போட்டு எடுத்துட்டு வா.
ம், எடுத்துட்டு வர்றேன். நமக்கு கண்டு கேக்குறாங்களோ? ஆம், சரி, நம்மளுக்கு எடுத்துட்டு வருவோம். ஒருவேளை அவங்க வச்சிருக்க பிளேட்டை பூமாரிக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எஞ்சிருக்கிறதுக்கு நல்லா கஷ்டமா இருக்கும்ல, வயசாயிட்டுல, அதான் என்ன விட்டு எடுக்க சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நான் போய் எடுத்துட்டு வர்றேன்.
இங்க பாரு பூமாரி, கூச்சப்படாம சாப்பிடணும் சரியா? வயிறு நல்லா முட்டை சாப்பிடணும், புரியுதா இல்லையா?
மீனம்மா, எனக்கு இப்ப நல்ல பசிலாம் இல்ல. நான் கொஞ்சோண்டு எனக்கு வச்சாலே போதும், நிறையெல்லாம் வேணாம்.
அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது, நல்லா சாப்பிடணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ம், சரி மீனம்மா.
ஏண்டி வண்டு, நீயும் வந்து சாப்பிட வாயா.
எனக்கு பசிக்கலாம்.
ஆவுனா பசிக்கலன்றுவா, அதான் இப்படி நண்டு மாதிரி இருக்க.
பாட்டிமா.
ஏடி பாட்டின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, ஆண்டின்னு கூப்பிடுடி. சித்தி, என்ன சித்தி இது? அவ சின்ன குழந்தை, அவ எதுவும் பேசிட்டு போறா, நீங்க சும்மா இருங்க. ஏண்டி மீனா, சும்மா தானே கிண்டல் பண்ற, உடனே வந்துருவியே நீ.
எடுத்துட்டு வந்துட்டேன். எனக்கு டேபிள் எங்க இருக்கு?
எடுத்துட்டு வந்துட்டீல, அந்த பிளேட் எப்படி கொடு.
என்னது அப்படி கொடுக்கவா? ஏன்?
ஏ பொண்ணு, அப்படி குடுமா.
இந்தாங்க. என்னன்னு தெரியலையா? ஒருவேளை அதுல பாதி எடுத்துட்டு பாதி தருவாங்க போல. நிறைய எடுத்துட்டு வந்துட்டேனோ எனக்குன்ட்டு. பாக்குறதுக்கு நல்ல ஆசையா இருந்துச்சு, அதான் தட்டு நிறைய போட்டு எடுத்துட்டு வந்தேன். சரி இருக்கட்டும், கொஞ்சோண்டு தந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் எப்படியாச்சும் பூமாரி விட்டு கேட்க சொல்லி கூட கொஞ்சம் வச்சுக்கிடலாம்.
பூமாரி இந்தா சாப்பிடு, நல்லா சாப்பிடணும் சரியா? வயிறு முட்டை சாப்பிடணும். இன்னும் வேணும்னாலும் கேட்டுக்கோ சரியா? நிறைய இருக்கு briyani.
நான் கஷ்டப்பட்டு போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், அது போய் பூமாரிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா சரியா உள்ள ஆளுதான் போலயா.
என்னம்மா சாப்பிடு, இக்களை பார்த்து சாப்பிடு.
ம், சரி. இல்ல தீபி அங்க நிக்கா.
நிக்கட்டும், பாப்பா இன்னும் சாப்பிடல, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க சரியா? பாப்பா தனியா சாப்பிட்டா சாப்பிட மாட்டா, அதான் தீபி கூட சேர்ந்து சாப்பிடட்டும். அவ பேரு தீபிகா தானே?
ஆமா தீபிகா தான். இல்ல தீபி என் கூட சாப்பிடட்டுமே.
நான் தான் சொல்றேன்ல பாப்பா இன்னும் சாப்பிடலன்ட்டு. பாப்பா சாப்பிடல, அவளும் சேர்ந்து சாப்பிடுவா சரியா? நீ இப்ப சாப்பிடு, சூடா சாப்பிடு, அப்பதான் நல்லா இருக்கும்.
இல்ல அதுக்கு இல்ல, அவ தனியா நிக்காள்ல, அவளும் நானும் எப்பவுமே சேர்ந்து தான் சாப்பிடுவோம்.
சொல்றதெல்லாம் புரியுதுதான் பூமாரி. பாப்பா தனியா சாப்பிட்டா சாப்பிட மாட்டா. எனக்கும் இன்னைக்கு நல்லா பசிக்குது பாத்துக்கோ, அதான் நானும் சாப்பாட்டுல கை வச்சுட்டேன். இனிமே என்னால சாப்பிடவும் முடியாது. அதான் தீபி வேணா பாப்பா கூட சாப்பிடட்டுமே.
ஏன் இவங்க பாப்பா கூட பூமாரி சாப்பிட்டா என்ன? அவங்க பாப்பா சாப்பிட மாட்டாளோ? சரியான ஆளுதான். நான் வேற நல்லா இருக்கும்னு நினைச்சேனே, இப்படி ஆயிட்டு.
தீபிக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நான் வேணா தீபிட்ட கேட்கட்டா? தீபி, நீ பாப்பா கூட சாப்பிடுவீல, உனக்கு ஏதாவது பிரச்சனையா? இப்பதானே லட்டு எல்லாம் சாப்பிட்ட.
ஆமா, இப்படி கேட்டா என்ன சொல்றதா? ஆ சரி, நான் பாப்பா கூட சாப்பிட்டுக்கிடுறேன்.
உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஏதாவது பிரச்சனைனா சொல்லு. வயிறு பசிச்சதுன்னா போட்டு சாப்பிட்டுக்கோ. ஏ மீனா, அதெல்லாம் அவளுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்புறம் நம்ம பாப்பா சாப்பிடாம இருந்துருவா. நீ பேசாம சாப்பிடு. தீபிகா, நீ போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா.
இவங்க என்ன இப்படி வேலையை விட்டு இருக்காங்க? நம்ம வீட்ல கூட நம்ம ஒரு வேலை கூட செஞ்சது கிடையாதா? அடுத்தவங்கள தான் இதை எடுத்துட்டு வா அதை எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டே இருப்போம். சரியான ஆளுதான், ஏன் தான் வந்தோன்ட்டு இருக்கு. பேசாம பூமாரி மட்டும் வர சொல்லிட்டு நான் வீட்ல இருந்திருக்கலாம் போல, இங்க வந்து வேலை பார்க்கறதுக்கு. ஐயோ பாவம் தீபி, அவ நல்லா பசிக்குதுன்ட்டு சொன்னால. இப்ப நான் இதை எப்படி அவகிட்ட குடுக்கறதா? இவங்க வேற என்ன பாத்துக்கிட்டே இருக்காங்க சாப்பிடு சாப்பிடுன்ட்டு. அவகிட்ட கொண்டு குடுக்கறதுல நடக்காது போலயா. ஆனா அவளை பாக்குறதுக்கு எனக்கு நல்லா பாவமா இருக்கு. ச்சே, அவளையாவது நான் சாப்பிட சொல்லியிருக்கணும். நானாச்சும் பாப்பா கூட சாப்பிட்டுருக்கலாம். ஐயோ பாவம், அவ கண்டிப்பா என்ன தப்பா நினைச்சிருவான்னு நினைக்க. அது வேற எனக்கு கஷ்டமா இருக்க. இவங்க கிட்ட நான் எப்படி சொல்றதா? மீனாமா மட்டும் இருந்தாலாச்சும் நான் மீனாமா கூப்பிட்டு சொல்லுவேன், தீபியும் சாப்பிட சொல்லுங்கன்ட்டு. இவங்க வேற இருக்காங்களே, இந்த பாட்டி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா எனக்கு பயமா இருக்கு. ஏற்கனவே வந்தப்ப பாட்டின்னு சொன்னதுக்கு நல்லா முறைச்சு விட்டாங்க. என்ன பாட்டின்னு சொல்லக்கூடாது, ஆண்டின்னு தான் சொல்லணும்ட்டு. இப்ப தீபியை வேற சாப்பிட சொன்னோன்னா அவ்வளவுதான், மண்டியில ஊத்தி கொட்டிட்டாங்கன்னா என்ன செய்ய? சாப்பிடும், அவங்க வேற பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
நல்ல டேஸ்டா இருக்குன்னே ஒயிட் briyani.
வாயெல்லாம் எச்சியா ஊறுத, என்ன செய்ய போறேனோ தெரியல. இங்க நின்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு வெளியே போயிடலாம்னு நினைக்கிறேன். பேசாம போய் வாசல்ல அது உட்காருவோம். இந்த பூமாரி சரியான ஆளுதான். நான் மட்டும் இங்க நிக்கல, ஒரு வார்த்தை சொல்ல வேண்டிய உங்ககிட்ட. தீபியும் சாப்பிட போற, அவளுக்கு நல்லா பசிக்கும், சீக்கிரமே பசிக்கும்ட்டு. எங்க வீட்ல இருக்கலன்னா நான் பன்னெண்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுருவேன். இப்ப மணி பாரு ஒன்னு ஆகுது, இன்னுமே நாங்க சாப்பிடாம இருக்க. இதுக்குதான் அம்மா வேணுங்கிறது. எங்க அம்மாவை இருந்தோம்னா எப்ப பார்த்தாலும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்க அவங்க பொண்ணு சாப்பிடுறதுக்கு என்ன காத்திருக்க வைக்கிறாங்க. சரியான ஆளுதான். இந்த மீனாமா கூட இனிமே வரவே கூடாது. இந்த பூமாரி நல்லா முக்கிட்டு இருக்காமா, சரியா உள்ள ஆளுதான். கொஞ்சமாச்சும் தீபி சாப்பிடலையேன்ட்டு அவளுக்கு வருத்தம் இருக்கா? ம், இவளுக்கெல்லாம் எங்க இருக்க போகுது வருத்தம்? நல்லா முக்கு முக்குன்னு முக்குது ஒயிட் briyani ய. ஐயோ பாக்குறதுக்கு டெம்ப்ட் ஆகுதே. எப்பதான் என் வாய்க்கு அது வரப்போதோ தெரியல. இந்த பூமாரியால தான் எல்லாம் வந்துச்சு. தேவையில்லாம அவளை கூட்டிட்டு வந்ததே தப்பு. இங்க அங்கே வெளியே உட்காரட்டும்னு உட்கார வச்சிருக்கணும். மீனாம்மா கிட்ட எனக்கு பசிக்குதுன்னு சொல்லியிருக்கணும், என்னையாவது சாப்பிட சொல்லியிருப்பாங்க. இப்ப என்ன செய்யறது?
மீனா, இதை சாப்பிட்டுட்டு உள்ள gulabjamun ஐஸ்கிரீம்லாம் வச்சிருக்கேன், அதெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லு சரியா அந்த பொண்ணை விட்டு.
சரியா போச்சு.